இந்த தலைமை உரையில அவர் குறிப்பிட்டாரு, நான் சினிமா விமர்சனங்களே படிக்க மாட்டேன் அப்படின்னு. நான் சினிமாவே பார்க்க மாட்டேன் பெரும்பாலும். ஆனா இதுல வந்து இந்த குறிப்பா இந்த நூல்ல இந்த எழுத்தாளரோட கவனம் பெரும்பாலும் எதுல இருக்குன்னா கருத்துரிமை சார்ந்து இருக்கு. அந்த கருத்துரிமை எந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்கிறதுன்றதுல வந்து இந்த எழுத்தாளர் ரொம்ப கவனப்படுத்தி இருக்கிறாரு. குறிப்பா சினிமாக்கள் வந்து எடுக்கக்கூடிய விதம்ன்றது வந்து காலத்துக்கு காலம் மாறிட்டே வருது. அது ஒரு ஒரு காலத்துல அந்த சமூக நிலையை வந்து நமக்கு வந்து பிரதிபலிச்சுட்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கிற சினிமாக்களும் கொஞ்சம் நாங்க ஒரு 2005ல 2010ல பார்த்த சினிமாக்களும் வேற. நாங்க பார்த்த சினிமாக்கள்ல வந்து விஜய் வந்து அசினோட உடைய பார்த்து சொல்லி விமர்சிச்சுட்டு இருந்தாரு. அதே விஜய் வந்து இன்னைக்கு மாஸ்டர்ல வந்து பெரியாரோட டைலாக்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அஜித் வந்து வரலாறுல வந்து ஒரு ஆண்மை குறித்தான விஷயத்துல சொல்லிட்டு நோ மீன்ஸ் நோன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு இன்னைக்கு. இது எல்லாம் வந்து அவங்க காரணம் கிடையாது, இந்த சமூக மாற்றம் அவங்கள அப்படி பேச வைக்குது. அந்த வகையில இந்த எழுத்தாளரும் அதை தான் சொல்ல வர்றாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, எதுக்கு இவரு ஓடிடி பத்தி இவ்வளவு எழுதணும் அப்படின்னும் போது என் நண்பர் சொன்னாரு, இது வந்து ஒரு ஆவணப்படுத்தல். இந்த காலகட்டத்துல ஓடிடி சினிமாக்கள் எப்படி இருந்தது அப்படின்றத இந்த எழுத்தாளர் ஆவணப்படுத்தணும்னு நினைச்சிருக்கிறாரு. ஆனா இது இன்னைக்கு காலகட்டம் வந்து சினிமா வந்து நம்ம கையில கொடுத்துருக்கு. குறிப்பா இன்னைக்கு சினிமாக்கள்ல வந்து ரொம்ப பதட்டத்தோட தான் எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த பதட்டம் வந்து சமூக நீதி சார்ந்த பதட்டமா இருக்கு. நம்ம வந்து சமூக நீதிக்கு விரோதமா இன்னைக்கு படம் எடுத்துட்டு, ஆனா அதுக்கு எதிராகவும் படம் எடுக்கிறாங்க, அதுக்கு சில நபர்கள் இருக்கிறாங்க அதுக்குன்னு. ஆனா வந்து இன்னைக்கு வந்து நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எந்த ஒரு தவறான கருத்துக்களை நம்ம சினிமாக்கள்ல கொண்டு வந்துடக்கூடாதுன்றதுல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் கவனமா இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நம்ம தான். ஏன்னா தமிழ்நாடுல வந்து ஒரு அறிவு இயக்கம் நடந்துட்டு இருந்தது. அந்த அறிவு இயக்கம் தான் இதுக்கான காரணம்னு நான் நினைக்கிறேன். இந்த எழுத்தாளர் இந்த புத்தகத்துல வந்து பல வெப்சீரிஸை கவனப்படுத்தும் போது ஒரு ஒரு வெப்சீரிஸ்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கங்களை முதன்மையா கொண்டு வர்றாரு. குறிப்பா அந்த ரயில்வே மேனா இருக்கட்டும், அதுக்கப்புறம் டெல்லி கிரைமா இருக்கட்டும், இதுலெல்லாம் வந்து அவங்களுடைய நோக்கம் வந்து அந்த பிரச்சனை சார்ந்ததாகவோ அல்லது வந்து அந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்டவங்களுக்காக பேசக்கூடியதாகவோ இல்லாமல் அதுல இருந்து ஒரு கட்சியை விமர்சனம் பண்ணக்கூடியதா இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா யூபியில வந்து ஒரு கொடூரமான சம்பவம் நடந்தது ஹத்ராஸ்ல. அது நடத்துனது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய சாமியாரோட ஆட்சி தான். ஆனா அதன் கட்சியுடைய ஒரு பிரதிநிதி வந்து இங்க வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறாரு, ஒரு பெண்ணுக்காக வந்து சவுக்கால் அடிச்சுக்கிறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உண்மையிலேயே அவங்க பெண்ணின் நலனுக்காக தான் சவுக்கால் அடிச்சுக்கிறாங்களா கேட்டீங்கன்னா கிடையாது.
அது வந்து பார்க்க மாட்டேன், ஏதோ ஒண்ணு. அப்ப அவங்க சவுக்கால அடிச்சுக்கிறாங்க இல்லையா? அப்ப அவங்களோட நோக்கம் வந்து உண்மையிலேயே நீதி பெறுவதற்கானதா இல்லாம இந்த அநீதிகளை வைத்துக்கொண்டு நாம வந்து எந்த இடத்துல இருக்கணும்ன்றதாகத்தான் அவங்களுடைய நோக்கம் இருக்கு. அதை தான் இந்த எழுத்தாளர் வந்து கொஸ்டின் பண்றாரு. தன்னுடைய ஒவ்வொரு கட்டுரைகள்லையும் எழுத்தாளர் கொஸ்டின் பண்ணக்கூடியது அதுவா தான் இருக்கு. அந்த வகையில இந்த வெப் சீரிஸ்களை பத்தி அவர் பேசிட்டு வரதா இருக்கட்டும், இந்த வெப் சீரிஸ்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை அவர் பேசிட்டு வரதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் அவரு அந்த வெப் சீரிஸ் எடுத்தவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்றத வந்து ஆராய்ந்து அந்த வெறுமன கதையை மட்டும் சொல்லாமல் அந்த கதைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மக்கள் பிரச்சனையையும் ஒரு சின்ன வரலாறா சொல்றாரு. ஸோ இது வந்து வெறுமன வெப் சீரிஸோடைய விமர்சன கட்டுரையை மட்டும் நான் பார்க்கல, மாறா அந்த வெப் சீரிஸ்களை எடுத்தவங்க கூட இவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி அதனால பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. அதனால இந்த கட்டுரையாளர் வந்து இதை பத்தி என்னென்ன படங்கள் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இது பத்தி என்னென்ன மாதிரியான பேசப்பட்டிருக்கு, பேசின விஷயங்கள் எப்படி பேசுனாங்க, இவங்க பேசுனதுல எங்க தவற விட்டாங்கன்றத பத்தி எல்லாம் சொல்றாரு. இந்த கருத்துரிமைன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல வந்து இந்த எழுத்தாளருக்கு வந்து ஒரு அக்கறை என்னவா இருக்குன்னா, இப்ப கேரளா ஸ்டோரிஸ் வந்த போதா இருக்கட்டும், காஷ்மீர் ஃபைல்ஸ் வந்த போதா இருக்கட்டும், நம்மை காட்டிலும் பலர் வந்து கருத்துரிமையை பத்தி பேசுனாங்க. அந்த கருத்துரிமை எதுக்கானதா இருந்ததுன்னா, நான் எந்த குப்பையை வேணாலும் பேசுவேன், நீ கேள்வி கேட்க கூடாதுன்னு இருந்தது. நான் எவ்வளவு அவதூறு பேசுவேன், நீ கேள்வி கேட்காத, ஏன்னா அது கருத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த கருத்துரிமையை ஒரு கொஸ்டின் பண்றாரு. அதாவது நீ உன் கருத்துரிமைன்றது குப்பையை பேசுறதுக்கு கிடையாது, அவதூற பரப்புறதுக்கு கிடையாது. இப்ப சமீபத்துல ஒரு இந்திய ராணுவத்தை வச்சு ஒரு படம் வந்தது, காஷ்மீரை மையமா வச்சு. அந்த படத்தை வந்து தணிக்கை செஞ்சது பாத்தீங்கன்னா ADGPI, அதாவது ராணுவத்துக்குன்னு ஒரு துறை இருக்கும், அந்த பப்ளிக் ப்ராட்காஸ்ட் அந்த இன்ஃபர்மேஷனுக்கானது. நீங்க ராணுவத்தை பத்தி எந்த ஒரு காட்சி வச்சீங்கனாலுமே 2014க்கு பிறகு வந்த சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னா, நீங்க வந்து அந்த படங்களை வந்து நீங்க ராணுவத்துக்கு அனுப்பிச்சு தணிக்கை பெற்ற பிறகுதான் நீங்க அந்த படத்தை வந்து வெளியிட முடியும். இப்ப அமரன் படம் வந்தபோது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, இது வந்து ராணுவத்தாலேயே தணிக்கை செய்யப்பட்ட படம் அப்படின்னாங்க. இப்ப நான் அமரனுக்கு கவுண்டரா நான் ஒரு படம் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து இப்போ பாலகோபாலுடைய ஒரு புத்தகத்தை மையமிட்டு, குறிப்பா கலவர பள்ளத்தாக்கு காஷ்மீர் புத்தகத்தை மையமிட்டு நான் ஒரு திரைப்படம் எடுக்கிறேன்னா, என் திரைப்படத்தை வந்து அந்த தணிக்கை துறை தணிக்கை செய்யுமா? செய்யாது. ஏன் செய்யாதுன்னா அது உண்மையை பேசுது. அப்ப இவங்களுக்கு வந்து இவங்களே ஒரு சட்டகத்தை உண்டாக்கிக்கிட்டு இவங்களுக்கான சில நியாயங்களை உண்டாக்கிக்கிட்டு இதுதான் நியாயம் இதுதான் நீதினு பேசுறாங்க. அதை இந்த எழுத்தாளர் தனது ஒவ்வொரு கட்டுரைகளிலையும் அதை தான் கொஸ்டின் பண்ணியிருக்கிறார்.
அந்த வருத்தம் தான் இந்த எழுத்தாளருக்கும் இருக்கு. ஏன்னா திரைப்படங்கள் வந்து என்ன பண்ணும்னா, மனிதர் ரொம்ப எளிதா பல பொய் பிரச்சாரங்களை மக்களை நம்ப வைக்கும். இப்ப என் நண்பருக்கெல்லாம் அந்த கேரளா ஸ்டோரிஸ், அந்த நான் நிறைய படம் பார்த்துட்டு வந்து அவருக்கு வந்து தவறான கருத்து இருந்தது. இன்னைக்கு இஸ்லாம் போபியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திரைப்படங்கள் தான் அதுக்கான வந்து ஒரு முக்கியமான கருவியா இருக்கு. நீங்க ராம ஜென்மம், பாபர் மஸ்ஜிதை இடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ராமர் சீரியலை போட்டு காட்ட வேண்டியதா இருந்தது. அப்படி இப்படியான பல விஷயங்களை வந்து இந்த எழுத்தாளர் தொட்டு போயிருக்கிறாரு. வருங்காலங்கள்ல இந்த திறனாய்வு கூட்டத்துல இன்னும் விரிவா பேசுற வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.